வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராலஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எத்தகைய ஒரு மாதமாக கும்பராசிக்காரர்களுக்கு இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது, ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற சனி, ராகு, கேது, குரு பார்த்திங்கன்னா அருமையான ஒரு பயிற்சி வந்து ஜூன் மாதத்துக்கு முன்னாடியே முடிந்து தான் ஜூன் மாதம் பிறக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா கும்பராசிக்கு ஜென்ம சனி முடிந்து விட்டது. அதே ஒரு பெரிய ரிலீஃபு ரெண்டு மாதமாக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குரு வந்து இதுவரை நாலாம் இடத்துல இருந்த குரு ஐந்தாம் இடத்துக்கு வந்து ராசியை பார்ப்பது அற்புதம். ஸோ சனி சனியின் தாக்கம் குறைந்து விட்டது, முடிந்து விட்டது. குருவின் தாக்கம் ஆரம்பமாகிவிட்டது. ஸோ இது எல்லாமே ஒரு குதூகலமான ஒரு அமைப்பும் ஒரு பாசிட்டிவான விஷயத்தை கும்பராசிக்கு கட்டாயம் கொடுக்குதுங்க. இதில் ஒரு என்ன அமைப்புனா, ராகு ராசிக்குள்ளே வரார், கேது ஏழாம் இடத்துல வந்து ராகு குருவால் பார்க்கப்படுகிறார். ஸோ அப்படின்னா அடுத்த கட்ட விஷயங்களுக்கு நீ கொஞ்சம் இன்வால்வ் ஆவீங்க. யாரோட பார்ட்னர் பண்ணலாம், என்ன ஸ்டார்ட் பண்ணலாம், அடுத்தது என்ன இறங்கலாம் அப்படிங்கிற அமைப்பு கண்டிப்பாக இருக்கும். அதுக்காக ஒரு ஓய்வான அமைப்பு கொடுத்துருன்னு சொல்ல முடியாது. சில குழப்பங்களையும் சில உத்வேகத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த ராகு ராசிக்குள்ளேயே வருவது. சில விஷயங்கள் வந்து நீங்கள் முடிவெடுக்க முடியாமல் கொஞ்சம் இருக்கக்கூடிய அமைப்பு, என்ன பண்ணலாங்கிற உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இருக்குது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு ஒரு சில சாதகமற்ற சில விஷயங்கள் முடிந்து சாதகமான சில விஷயங்களை நோக்கி நம்ம வாழ்க்கை பயணம் தொடரப்போகுதுங்கிறது நாம் தெரிஞ்சுக்கிறோம். அதில் இந்த ஆண்டு கிரக பயிற்சி அருமையான அமைப்பு கொடுக்குது. மாத கிரகத்தின் பயிற்சி பார்த்திங்கன்னா புதன் பார்த்திங்கன்னா ரிஷபத்திலேயே நாலாம் இடத்துலையே வந்து ஒரு ரெண்டு ஒரு வாரம் இருந்து அதுக்கப்புறம் மிதுனத்தில் போய் ஐந்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெறுகிறார். குரு சூரியனோட சேருகிறார். இந்த குரு சூரியன் புதன் சேருவது அற்புதமான ஒரு யோகம். இப்போது ஐந்தாம் இடங்கிற ஒரு லட்சுமி ஸ்தானத்தில் ஆகி குரு பதினொன்றாம் இட லாபஸ்தானத்தை பார்க்கும்பொழுது அருமையான ஒரு லக்கியான ஒரு மாதமாக கும்பராசிக்காரர்கள் கட்டாயம் வரப்போகிறது. திருமண விஷயத்தை எதிர்பார்க்குறவங்களுக்கு திருமணம் கட்டாயம் நடக்கக்கூடிய அமைப்பு, காதல் கைகூடக்கூடிய அமைப்பு, வேலையில் தொழிலில் வந்து ஒரு நல்ல மாற்றம், தொழிலில் ஒரு கூட்டு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அமைப்பு கிடைக்கிற அமைப்பு, இது எல்லாமே கைரேகக்கூடிய நல்லாமே ஒரு பாசிட்டிவாக வரக்கூடிய அற்புதமான மாதமாக கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாதம் இருக்கிறது. அதே சமயத்தில் செவ்வாய் முதல் வாரமே பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்துக்கு வருகிறார். ஸோ ஒரு வேலை விஷயம், ஒரு பிஸ்னஸ் விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்குது. பட் திட்டத்தை தீட்டி செயல்படுத்தக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. அது வந்து வருங்காலத்தில் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு வருகிறதுங்க. ஸோ புதனின் சஞ்சாரம், செவ்வாயின் சஞ்சாரம், சுக்கிரனின் சஞ்சாரம், சூரியனோட பெயர்ச்சி எல்லாமே ஓரளவுக்கு மிகவும் சாதகமான அமைப்பு வந்து கும்பராசிக்காரர்களுக்கு கொடுக்குது. இது மூலமாக என்ன தெரிஞ்சுக்கிறீங்கன்னா, அந்த குருவின் பார்வை, சனியின் தாக்கங்கள் குறைவது, இது எல்லாமே மனம் உற்சாகப்படுவது, எண்ணங்கள் தெளிவாகிறது. அடுத்த கட்ட வாழ்க்கையில் நம்ம என்ன செய்ய போகிறோங்கிற விஷயத்தை கொஞ்சம் செய்யக்கூடிய அமைப்புகள் இது எல்லாமே கட்டாயம் கொஞ்சம் கொடுக்குதுங்க. ஸோ இது வந்து ஒரு ஒரு எப்போ வந்து ஏழரை நாட் சனியில் ஜென்ம சனி முடியுதோ அதே வந்து ஒரு பெரிய ரிலீஃபாக மாணவர்களாக இருந்தாலும் சரி, உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிற இளைஞர்களாக இருந்தாலும் சரி, காலேஜ் முடிக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, அல்லது உயர் படிப்பு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவான ஒரு கிளாரிட்டி கொடுக்கக்கூடிய, ஒரு கான்ஃபிடென்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயந்தான் இந்த ஜென்மசனி முடிந்து குரு பார்வை பெறுவது. அதில் புதனே பாருங்கள், முதல் இரண்டாவது வாரத்திலேருந்தே, அதாவது ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்தே ஒரு நல்ல ஸ்தான பலம் பெற்று திருக்பலம் பெற்று பெற்று ஐந்தாம் இடம் வலுப்பெறுகிறது. ஸோ நல்லாவே வந்து ஒரு லக்கில் சில விஷயங்கள் நடக்கிறது, எதிர்பார்க்காத சில விஷயங்கள் அருமையாக அமைவது, அது எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கும்பராசிக்காரர்களுக்கு வருகிறது. இது வந்து ஒரு பன்னெண்டு மாதங்கள் எடுக்கும் பொழுது இது மாதிரி ஒரு சில மாதங்கள் தான் இது மாதிரி அமையக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ அதனால் நீங்கள் கட்டாயம் இதோட விஷயத்தை கொஞ்சம் கடுமையாக உழைத்து கொஞ்சம் க்ரியேட்டிவாக யோசனை பண்ணி இந்த இதனால் பலன் பெறணும், இதனால் சில விஷயங்கள் சாதிச்சுக்கணும், சில கிளாரிட்டி, சில சொல்யூஷனை கொண்டு வந்துக்கணும், சில ப்ராப்ளத்திலேருந்து நீங்கள் வெளியில் வரக்கு வேணுங்கிற அற்புதமான ஒரு மாதமாக கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் இருக்குதுங்கிறனால நீங்கள் இதில் வந்து திட்டமிட்டு செயல்படக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக தேவைப்படுகிறது. அதே சமயத்தில் உங்களுக்கு ராகு ஏழாம் இடத்துல, கேது ஏழாம் இடத்துல ராகு ராசிக்குள்ளே வரும் பொழுது அது குரு பார்வை பெறும் பொழுது வெளிநாடு விஷயங்கள், அந்நியர் விஷயங்கள், இப்போது லேட்டஸ்டான டெக்னாலஜியில் வரக்கூடிய விஷயங்கள், மீடியா, அது மாதிரி ஒரு புதிய விஷயத்தில் போய் நம்ம போய் கால் ஊனி அதில் படிப்படியாக நம்ம ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள், சோஷியல் மீடியா மூலமாக ஜெயிக்கிறது. மாணவர்கள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளிநாடு வெளி மாநிலம் போய் ட்ரை பண்ணுறவங்க, போய் படிக்கணும்னு ட்ரை பண்ணுறவங்களுக்கு கிடைக்கிறது. அது குறிப்பாக ராகு திசை நடக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. ஸோ எப்போ வந்து குரு வந்து பதினொன்றாம் இடத்துக்கு கனெக்ட் ஆகிறாரோ லாபங்கள் கிடைக்கக்கூடியது. குழந்தை பேர் எதிர்பார்க்குறவங்களுக்கு குழந்தை, கல்யாணம் ரொம்ப நாளாக தள்ளி போகிறதுக்கெல்லாம் டக்குன்னு குழந்தை கல்யாணம் நடக்கிறது, காதல் கை கூடுறது. சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு பார்த்திங்கன்னா சில சட்ட சிக்கல்கள், சில உடல் உபாதைகள், சில பூர்வீகத்தில் சொத்து பிரச்சனைகளால் நம்ம வந்து பிரித்து கொடுக்க முடியல, நம்மளுடைய பாக சாசனங்கள் செய்ய முடியலைங்கிறதெல்லாம் கொஞ்சம் டக்குன்னு முடியுது. இதெல்லாமே அருமையாக கடந்த ரெண்டரை வருடமாக ஜென்ம சனியால் பாதிக்கப்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கு அருமையான ஒரு மாற்றத்தை, எதிர்பார்க்காத சில திருப்பங்களை கொடுத்து பெரிய பிரச்சனையாக போய் முடியுங்கிறதுலாம் சின்ன ஒரு பிரச்சனையாக ஓடே வராமல் அருமையான ஒரு சொல்யூஷனாக, அருமையான ஒரு பலன்கள் கொடுக்கக்கூடிய மாற்றத்தை அப்படியே ஒரு அமைப்பாக மாறி பயந்துட்டு இருந்த எந்த விஷயமும் நடக்காமல் ஓரளவுக்கு சாதகமாக முடிந்து விட்டதே அப்படிங்கிற ஒரு மனசில் ஒரு நல்ல உணர்வை கொடுக்கக்கூடிய, சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புக்கு வேணுங்கிற காலகட்டத்துக்கு வேணுங்கிற ஆரம்ப விஷயங்கள் வந்து நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஜூன் மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு இருக்குது. இது பொதுவான பலன்களே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எப்படி தசாபுக்தியில் போய்கிட்டு இருக்கு, நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்தீங்க, லக்னாதிபதி எப்படி இருக்குது, அந்த தசைகள்லாம் வந்து இப்போ கோச்சாரத்தில் எப்படி இருக்குது, அது ராஜயோக தசைகளா சுமாரான தசைகளா, ஒரு அருமையான தசைகள் நடக்கும்பொழுது நான் சொன்ன சாதகமான பலன் இன்னும் அதிகமாகவும், கொஞ்சம் சாதகமற்ற பல தசைகள் போகும்பொழுது நான் சொன்ன சில சாதகமற்ற பலன்கள் அதிகமாக இருக்குங்கிறது நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும். ரெண்டையும் ஒரு ஒரு சேர பார்க்கும் பொழுது உங்களுடைய ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம் எப்படி போக போகுது, அடுத்த மூன்று மாதங்கள் அடுத்த ஒரு வருடங்கள் எது மாதிரி முடிவுகள் எடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது, எப்படி காட்டுது கர்மா, சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜியில் என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம், உள்ளது உள்ளவாறு தெரிஞ்சு எதையுமே மிகைப்படுத்தாமல் கர்மா எப்படி செயல்படுங்கிறத உண்மையாக கண்டிப்பாக பார்க்கலாம். இது வந்து ஒரு பொதுவான பலன்கள் கும்பராசிக்கு ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தெரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.